எல்லாருக்கும் வணக்கம் ரொம்ப கூச்சமாக இருந்தது எல்லாத்த பற்றி பேசுகிறதுக்கு முன்னாடி விமல் ரொம்ப அழகாக பேசுனான் இன்றைக்கி வரது மாதிரி கேட்டே தான் இதெல்லாம் பேசலாம் அப்படிலாம் பேசலாம்னு யோசிச்சுருந்தான் பயமாக இருக்குன்னு சொன்னான் ஆக்சுவலாக நூற்றுக்கு நூறு மார்க் நீ ஜாலியாக பேசினா கேட்கு எல்லாம் இவ்வளோ இவ்வளோ பேர் ரசித்து கைத்தட்டி சிரித்து தான் உனக்கான ரிசல்ட்டு நீ இன்னும் சிறப்பாக பேசுகிறேன் ஏன்னா நான் இந்த மேடைக்காக சொல்லலை அது அவன் அவன் வேணால் சொல்லாமல் இருந்திருக்கலாம் நான் கூத்துப்பட்டுருக்கேன் அவனோட ஃபேன் நான் அவன் அவ்வளோ பிரமாதமாக நடிப்பான் நான் அவன்கிட்ட சொல்லியிருக்கேன் நான் எல்லோரும் சிறந்த நடிகர்கள் தான் கூத்துப்படலை ஆனால் ஒரு சிலரே எனக்கு ரொம்ப பிடிக்கும் விமல் ரொம்ப பிடிக்கும் பாபுன்னு ஒருத்திருந்தார் சாந்தகுமார் ஒருத்திருந்தார் குரு சோமசுந்தரம் அப்புறம் முருகதாஸ் ஒருத்தர் இவெல்லாம் வந்து நான் அவங்களோட விதார்த்து அவங்களோட பெரிய ஃபேன் அவங்க நடிக்கும்போது பார்க்கறதுக்கு அவ்வளோ அழகாக இருக்கும் அவ்வளோ பிரமாதமான ஆக்டர் இந்த படம் இந்த சார் வந்து விம்மலுக்கு வந்து மிகப்பெரிய ஒரு கம்பேக்காக இருக்கும்னு நான் முழுமையாக நம்புகிறேன் அது இந்த மேடையிலே தொடங்கிடுச்சு உனக்கு வாழ்த்துக்கள் ரொம்ப நன்றி ரொம்ப நல்ல படம் அப்புறம் இப்போ எனக்கு தடுமா இருக்கு போஸ் எங்க சார் வந்து நான் ரொம்ப நாளாக நான் சீரியலில் அவர் நடிக்க ஆரம்பித்தது மெட்டி ஒழியில் அவர் பார்த்துட்ருக்கேன் இருபதில் அவரோட இன்டர்வியூ படிச்சிருக்கேன் அவர் சந்திக்கும் போது தான் நான் சொல்லியிருக்கேன் நான் அவர் ஓ ஆட்டோ ஓட்ட ஆரம்பிச்சுன்னு நினைக்கிறேன் ஐநூறுவா சம்பளமா ஓகே நான் கூட சோட்டம் போல இருக்கேன் ஸோ அப்போத்துல பார்த்துருக்கேன் நான் என்கிட்ட அவர் பிடிச்சது என்னென்னா இந்த மனசு ஒரு சர்வேலாக ஃபிட்னஸ் மேன் ஒவ்வொரு முறையும் நான் நினச்சத ஒரு இடத்துலையே சேஃபாக நான் சந்திக்கும் போது கேட்டேன் நான் சரி ஆட்டோ ட்ரைவராக இருந்தீங்க சார் அதுக்கப்புறம் சீரியல் ஆக்டானே அங்கேயே தங்கி இருந்திருக்கலாம் தன்னோட பவுண்டரிஸ் வந்து புஷ் பண்ணிகிட்டே போயிட்டே இருக்கார் முன்னாடி போயிட்டே இருக்கார் இப்போ வரைக்கும் அது செஞ்சிட்டே இருக்கார் எங்கள் கூட விடுதலை பண்ணும்போது கூட இடைவெளியில் வந்து அவர் அரசியல் புஸ்தகங்களை படிச்சுட்டு இருக்கார் அவர் தன்னை தயார்படுத்திகிட்டே இருக்கிறது வந்து ரொம்ப அழகாக இருக்குது அது அவருடைய அவருடைய முகத்தினும் ரொம்ப அழகாக வசீகரமாக ஆக்கிட்டே நான் நம்புகிறேன் அவருடைய அவருடைய அரசியல் எதிர்காலத்தையும் நான் வந்து அவரோடு எதிர்பார்த்துட்ருக்கேன் அவர் பேசுகிறத கேட்கறதுக்கு அரசியல் விஷயமாகவிட்டு பேசும்போது கேட்கறதுக்கு ரொம்ப அழகாக இருக்கும் அந்த படங்களை பற்றியும் முக்கியமாக அந்த சார் படத்தில் இருக்கிற வசனங்கள்லாம் வந்து அப்படியே தெரிக்குது ஒவ்வொரு வசனமும் வந்து நம்மளை உட்காந்து நிற்க வச்சு அதை யோசிக்க வைக்குது பசங்க ரொம்ப பிரமாதமாக இருந்தது படம் பார்த்துட்டேன் எனக்கு படம் போட்டு காமிச்சாங்க படத்தில் நடித்த அத்தனை பேர் ரொம்ப பிரமாதமாக இருந்தாங்க சார் நீங்கள் ரொம்ப நல்லாருந்தீங்க சார் அப்புறம் உங்களுக்கு சார் பெரிய மனசு மாதிரி நடந்து போங்க சார் எல்லாருக்கும் ஒரு இதுவரைக்கும் வெளியே வராத செய்து இவர் இவருக்கு பர்மிஷன் கேட்டு தான் சொல்லணும் டேரக்டர் பர்மிஷன் கேட்டு தான் சொல்லணும் ஆனாலும் நான் சொல்கிறேன் ஏன்னா இப்போ இவர் விளையாட்டா சொன்னா இவருக்கு அப்பாவாக ஒரு படம் நடிக்க போகிறேன் அதனால தான் நான் வந்து பெரியமன் சுந்தரமா நடிக்க சொன்னாரு அப்படின்னு நினைக்கிறேன் இளம்புற இடைவெளிக்கு பிறகு மீண்டும் தொடர் சார் உங்களுக்கு அப்ப சார் உங்கள் பேர் என்ன சார் சந்திரகுமார் சந்திரகுமார் சார் நீங்கள் படம் பார்த்தீங்கன்னா அவர் ரொம்ப பிடிச்சிடணும் அவரோட லுக்கும் கெட்டப்பும் சரி அவ்வளோ துறமாகவும் நடிச்சிருக்கணும் ரொம்ப நல்லா வந்து சாயாதேவி வந்து எனக்கு டிஎஸ்பியும் கூட நடிச்சிருக்காங்க வாழ்த்துக்கள் அவங்களுக்கும் மற்றபடி படத்தில் நடித்த எல்லாருக்கும் என்னுடைய வாழ்த்துக்கள் படம் ரொம்ப நல்ல படம் ரொம்ப நல்லா வந்திருக்கு படத்தோட கடைசி ஆஃப்னர் வந்து நான் ரொம்ப அந்த அங்கே கடைசி வந்து போகிறதே தெரியல முடிச்சு அந்த கிளைமேக்ஸ் வந்து நம்ம எல்லாேருக்கும் அவ்வளோ திருப்தியான கிளைமேக்ஸாக இருக்கும் நம்ம இந்த படத்தை திரும்பி பார்க்கணும் ஒரு எண்ணத்தையும் இந்த படம் ஏற்படுத்தணும் நான் நம்புகிறேன் அப்புறம் ஐயோ அப்புறம் ப்ரொடியூசிராக் ஆ எனக்கு எனக்கு இந்த ஆள் ரொம்ப பிடிச்சிருக்கு அவரோட கண் ரொம்ப நல்லா இருந்தது முதல் பாடம்னு சொன்னாங்க அப்படி தெரியல அந்த கேரக்டரை ரொம்ப கேஷுவலாக ரொம்ப கூட ஆளாக ஹேண்டில் பண்ணியிருந்தார் மியூசிக் ரெட்டி சித்து உங்களோட மியூசிக் ரொம்ப நல்லா இருந்த பிறகு உங்களுக்கு வாழ்த்துக்கள் சார் அந்த படிச்சுக்கிற பாடல் ரொம்ப பிரமாதமாக இருந்தது சார் ரொம்ப பிரமாதம் இருந்தது சார் ரொம்ப நன்றி சார் இங்கே வந்து அத்தனை பேருக்கும் நன்றி வாழ்த்துக்கள் நன்றி